ஜிவி அந்த கண்ணம்மா பாட்டாகட்டும், அதுக்கு முந்தின நாள் நான் கேட்ட ஹீரோ சாரி இந்த டியூட் சாங் ஆகட்டும், ரொம்ப ஹாண்டிங்கா இருந்தது ரெண்டுமே. எனக்கு தெரிஞ்ச கண்ணம்மா பாட்டு வந்து அந்த கண்ணான கண்ணே இந்த கைண்ட் ஆஃப் அந்த ரீச்சுக்கு வந்து மக்களுக்கு சேரும்னு நான் நினைக்கிறேன். ர- என்னுடைய அன்பு தம்பி ரவியை பொறுத்தவரையில அவருக்கு வந்து நான் நினைக்கிறது வந்து ஒரு வந்து ஒரு எம் குமரனும் ஒரு தனி ஒருவனும் பிளெண்ட் ஆகிற படம் தான் அவருக்கான கரெக்டான படம் நான் எப்போவுமே நினைப்பேன். அது இந்த படத்துல இருக்குங்கிறது என்னுடைய ரொம்ப உறுதியான ஒரு க- கணிப்பு. மற்றபடி எனக்கு ஒரு வில்லன் ரோல் கொடுத்துருக்காங்க, என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சிருக்கேன். ஆஹ் மற்ற க தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு நன்றி. ஆஹ் வழக்கம் போல ஊடக நண்பர்கள் கொஞ்சம் தாமதமாயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு அங்கங்கே கொஞ்சம் கண்ணா சொன்னாங்க, பரவாயில்ல, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருங்க. ஆடியோ ரிலீஸ் நல்லபடியாக செய்வோம். ஆஹ் வழக்கமாக உங்களுடைய உறுதுணையும் அன்பும் நட்பும் எல்லாம் தாங்க. வணக்கம்.